Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து rasgulla recipe எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த rasgulla வந்து நல்லா சாஃப்டாக நல்லா குண்டு குண்டுன்னு டேஸ்டான rasgulla எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு வந்து நான் ஒரு லிட்ரு பாக்கெட் பால் எடுத்திருக்கேன். முதல்ல பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கிறேங்க, அதுக்கப்புறம் பால் சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் பாத்திரத்தில் அடி பிடிக்காமல் காய்ச்ச முடியும். நான் வந்து ஒரு லிட்ரு கொழுப்பு இல்லாத பாலாக எடுத்துக்கிறேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பால் அடுப்பில் சேர்த்ததும் கிண்டி கிண்டி விடுங்க. சிம்மில் வச்சுட்டு வேலை பார்க்க போயிடாதீங்க. இதில் ஆடை படர்ந்துடும். ஆடை தேவையில்லை இந்த ரசகுல்லாக்கு. நான் ஒரு லிட்ரு பால் சேர்த்துருக்கனால ஒரு லெமன் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். லெமன் சாறு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அடுத்து வந்து பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ரொம்ப நேரம் கொதிக்கணும் தேவையில்லை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி ஆற்றுனதுக்கு அப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க லெமன் சாறை இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு லைட்டாக கிண்டுனாவே போதும், சூப்பராக திரண்டு வந்துடும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. சூப்பராக திரண்டு பன்னீர் தனியாக அந்த தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி வந்ததும் இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சல்லடையில் நான் வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். இந்த மாதிரி சல்லடை இல்லைன்னா ஒயிட் கிளாத் இருந்தால் கூட அதில் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் திரும்பவும் நல்ல தண்ணி சேர்த்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேங்க. நம்ம லெமன் சேர்த்துருக்கனால லைட்டாக புளிக்கும் இந்த பன்னீர். அதனால இந்த மாதிரி ரெண்டு டைம் கழுவுனதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து சப்பாத்தி பிசைய இல்லாட்டினா குழம்பு செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அடுத்து வந்து இந்த மாதிரி துணி போட்டு வச்சுருக்கேன். அதில் எடுத்து வச்ச பன்னீரை போட்டு நல்லா பிழிஞ்சிருங்க. இதில் தண்ணி வரும். நல்லா பிழிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே அதே இதில் வச்சுருங்க. குறைந்தது அரை மணி நேரத்துலேருந்து ஒன் ஹவர் அப்படியே வச்சிட்டோம்னா அதில் உள்ள தண்ணினா இறங்கிரும். இல்லாட்டினா கட்டி தொங்க விட முடிஞ்சிச்சுன்னா தொங்க விட்டுக்கிறோங்க. இது இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். துணியை விட்டு அந்த பன்னீரை எடுத்துட்டு கையில் உடச்சி விடுங்க. உடச்சி விடும்போது திரி திரியாக இருக்கும். அதை வந்து குறைந்தது ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா பிசையணும். பிசையும் போது கை அழுத்தம் கொடுத்து நல்லா உள்ளங்கையில் வச்சு அழுத்தம் கொடுத்து கொடுத்து பிசைய பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. எந்த அளவு நம்ம பிசைகிறோமோ அந்த அளவு நல்லா சாஃப்டாக விரிசல் இல்லாமல் நம்மளுக்கு rasgulla கிடைக்கும். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து கொடுத்து பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டும் நல்லா பிசைஞ்சுக்கிறேங்க.
இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நல்லா உருண்டையாக உருட்டி வச்சுக்கிறோங்க. இது வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நல்லா பெரிய உருண்டையாக உருட்டி இது இருக்கட்டும். இதுக்கு வந்து சுகர் பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிறேங்க. அடி கனமாகவும் இருக்கணும், நல்லா அகலமாக இருக்கணும். அப்போ தான் வேகும்போது சூப்பராக வேகும். ஒரு கப்பு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் ரெண்டு சேர்த்துக்கிறேன். ஏலக்காய்க்கு பதிலாக குங்குமப்பூவோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கும்போது விரிசல் இல்லாமல் வந்துச்சுன்னா நல்லா பிசைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், சூப்பராக விரிசல் இல்லாமல் வருது உருண்டை பிடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் இருந்தால் தான் உடஞ்சி போகாது. இப்போ திரும்ப இருக்கிற எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக விரிசலே வரலை. அடுத்து வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ரெடி பண்ண உருண்டை எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கிறோங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் போட்டால் தான் நம்மளுக்கு உடஞ்சி போகாமல் விரிசல் விடாமல் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி இதை வேக விட்டுறலாம். அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. திரும்ப ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துருக்கறனால வத்தனா செய்யாது. குறைந்தது ஒரு பதினஞ்சு நிமிஷமாச்சும் சூப்பராக வேகணும். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இதை சர்வ் பண்ணலாம். இல்லாட்டினா நல்லா உங்களுக்கு ஊறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கலாம். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப கடையில் வாங்கவே மாட்டீங்க. திரும்ப திரும்ப வீட்டிலேயே ட்ரை பண்ணிங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் குண்டு குண்டுன்னு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணுங்கள். nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பெல் ஐக்கானே அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.